அடுத்ததாக இந்த விகாரி வருடத்தில் நாம் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் ஒரு விஷயத்தில் மிக கவனம். இருக்கின்ற உத்தியோகத்திலோ இருக்கின்ற படிப்பையோ விட்டுட்டு வேறு செல்கிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம் என்று தவறான முடிவுகளை தயவு செய்து எடுக்காதீர்கள். ஏற்கனவே இன்னொரு இடம் கிடைத்த பிறகுதான் இருக்கிறதை விட்டுவிட்டு அதற்கு செல்வது உத்தமமான பலனை தரும். அது கோபதாபத்துடன் இல்லைன்னா யாரையாவது பிடிக்கவில்லை என்று டக்கு டக்கு என்ற தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய கன்னியாராசிக்காரர்கள் அந்த விஷயத்தில் மட்டும் தயவுசெய்து இந்த வருடத்தில் மிக கவனமாக இருப்பதும், குடும்பத்தில் உள்ள பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும், பெற்றோர் பெரியோருடன் சிறு சிறு வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்து விடலாம். கண்டிப்பாக அவர்களுக்கும் உங்களுக்கும் இடைவெளிகள் குறையாமல் பார்த்து கொள்வதும், விட்டு கொடுத்தல் நீங்களாக இருப்பதும் நன்மை தரும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் எல்லாம் வேண்டாம். கண்டிப்பாக வித்தைகள் காட்டினீர்கள் என்றால் மருத்துவமனையில் தான் உங்கள் வித்தைகளை பார்க்க வேண்டி வரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் மற்ற அனைத்து விஷயத்திலும் நிதானத்துடன் இருந்தாலே இந்த விகாரி வருடத்தில் சகல விதத்தில் நன்மைகள் அனுகூலங்கள் ஏற்படும். இரத்தத்தில் ஏற்படக்கூடிய நோய் உபத்திரங்கள், இரத்தத்தினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இரத்த கொதிப்பாளிகள், சர்க்கரை நோயாளிகள், கொழுப்புகளால் ஏற்படக்கூடிய பாதிப்பு உள்ள கன்னியாராசிக்காரர்கள் உடற்பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம், வேர்வை வரக்கூடிய பயிற்சிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மையும் அனுகூலம் தரும். மனம் ஒருநிலை இல்லாமல் கோபதாபத்துடன் சிறு சிறு விஷயத்திற்கெல்லாம் சஞ்சலம் படுவதும், இருக்கின்றவர்களிடத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் செய்வதெல்லாம் ஏற்படும். தயவுசெய்து விட்டு கொடுத்தல் நீங்களாக இருப்பது கன்னியாராசிக்காரர்களுக்கு நன்மையும் அனுகூலம் நிச்சயமாக ஏற்படும். மேலும் கன்னியாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சுபகாரியத்தில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படும். டக்கு டக்குன்ற சுபகாரியத்திற்காக கடன் அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுபகாரியங்கள் உங்களாலே நிச்சயமாக ஏற்படுவதற்குண்டான பிராப்தங்கள் ஏற்படும். திருமணத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். கடல் கடந்த உத்தியோகத்தில் இருப்பவர்கள், வேற்றுமொழி நாட்டில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள், வேற்று நாட்டில் இருப்பவர்கள் மட்டும் அந்த நாட்டு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நடப்பது உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கு நன்மை தரும். மற்றபடி எல்லா விதத்திலும் சோம்பல் இல்லாமல் பாதுகாத்து கொள்ளக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்து விஷயங்களும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். மேலும் கன்னியாராசிக்காரர்களுக்கு நான் சொல்வதை போல் குடும்பத்தில் உள்ள பெற்றோர் பெரியோர் அவர்களுடைய தேக ஆரோக்கியத்தில் சிறு உபத்திரம் இருந்தாலும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வதை தவிர மற்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சாதகத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படும். சுப செய்திகள், சுப விஷயங்கள், சுப விரயங்களுக்கு கடன் அமைப்பு பெற்றாலும் அது நன்மை என்பதனால் சந்தோஷமாக பெறுங்கள். மேல் மக்களை சந்திப்பது, சமூகத்தில் உள்ள பெரிய மனிதர்களை சந்திப்பது, மகான்களை தரிசிப்பது போன்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ஆஸ்வாசப்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். இந்த விகாரி வருடத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான பரிகாரமாக திருச்சி ஸ்ரீரங்கநாதரை தரிசனம் செய்வதும், எந்த நாளாக இருந்தாலும் காலையில் 5 மணிக்குள் ரங்கநாதர் சன்னிதானத்துக்கு சென்று பொறுமையாக நின்று வழிபாடு பண்ணுவதும், கருடனை தொழுதுட்டு அனுமனை தொழுதுட்டு ரங்கநாதரை தொழுவதும், மற்ற கிரகங்களெல்லாம் தொழுவதும், சக்கரத்தாழ்வாரை தொழுவதும், கொடிமரத்தில் நமஸ்காரம் செய்வதும், 33 எண்ணிக்கையில் பிரசாதத்தை வாங்கி கொடுப்பதும், ரங்கநாதர் படத்தை வீட்டுக்கு வாங்கின்னு வந்து தினமும் தீபம் ஏற்றுவதும், எப்பொழுதும் சனிக்கிழமை சனிக்கிழமை பக்கத்தில் இருக்கிற அனுமன் கோயிலுக்கு சென்று அமர்ந்து விட்டு வருவது இந்த விகாரி வருடத்தில் கன்னியாராசிக்காரர்களுக்கு யோகத்தின் அளவை பன்மடங்காக உயர்த்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம்.